குறள் கதை 1. இடுக்கண் களையும் நட்பு. சொல்வது ஹேமலதா. ராஜு பூக்கடை வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கு வீட்டில் அப்பா, அம்மா, ஒய்ஃபு, 2 குழந்தைங்க, தங்கச்சி ஒன்று இருக்குது. அவன் பக்கத்து கடை சேகர் கடை. இவங்க 2 பேருமே ஒரு 7-8 வருஷமாக பக்கத்து பக்கத்தில் கடை வச்சுருக்கிறதுனால அவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸு. வீடும் அதனால் பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் அதே தெருவில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எல்லாம் போகிறது வர்றது ஒரு வீடாக பழகிட்டு இருந்தாங்க 2 பேருமே. அதில் ராஜுவோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி நல்ல ஜோராக தான் நடந்தது கல்யாணம். அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு எல்லாரையும் ஒரு வேனில் ஏற்றி அனுப்பிட்டு அவங்க ஊர் பக்கத்து ஊர், ஒரு கொஞ்சம் தூரம் போனோம். 2-3 நைட்டு கிளம்பி போனாங்க. சாயந்தரத்துக்கு மேலே கிளம்பினாங்கன்னு வைங்களேன். இவங்க வீடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பந்தல் கூட பிரிக்கலை, வாழை மரம்லாம் பிரிக்கலை, பந்தல் வேலையெல்லாம் செய்யலை. கல்யாண அசதினால் எல்லாம் வீட்டுக்கு போய் படுத்துட்டாங்க. காத்தால் விடியறதுக்கு முன்னாடி அலறி அடிச்சுட்டு தந்தி வந்து யாரோ ஒரு மனுஷங்க வந்து இவங்களெல்லாம் எழுப்பினாங்க. என்னன்னாக்கா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் போன வேன் இருக்குல்ல, அது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. வண்டி கவுந்த இடத்துலையே ஒரு 4-5 பேர் செத்தே போயிட்டாங்க. மீதி பேருக்கெல்லாம் கட்டா பின்னான்ட்டு அடி, தலையில் அடி, மண்டையில் அடி, கை கால் உடஞ்சி, பல் உடஞ்சி, அந்த மாதிரி எல்லாம் அந்த ஆக்சிடெண்ட் ஆன ஊர் பக்கத்துலேயே ஒரு ஜிஹெச்சில் எல்லாரையும் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட ஆளே வந்திருந்தாங்க. இவங்க 2 பேரும் அலறடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாருமா சேர்ந்து அங்கே போய் பார்த்தாங்க. அங்கே போனால் அந்த அந்த இடத்துலையே உயிர் போன ஒரு 4-5 கேஸில் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட அப்பா, அவங்க மாமா, அவங்க 3ம் டிரைவருக்கு பின்னாடி உக்காந்து இருந்திருக்காங்க. அதனால் முதல்ல அவங்களுக்கு தான் அடி வாங்கி அவங்க 3 பேரும் வண்டியிலே க்ளோஸு. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் அடுத்ததில் உக்காந்ததில் ஒரு அந்த ஊர்க்காரங்க ஒரு 2-3 பேர் அவங்க சொந்தக்காரங்க. இத்தனை பேரும் அங்கே உயிரே போயிடுச்சு. மீதி பேர் பொம்பளைங்கெல்லாம் பின்னாடி உக்காந்துருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்ணா பின்னான்னு அடி, மண்டையில் அடி, கால் அடி, கையடின்ட்டு.
மறு வீடு கூட்டிகிட்டு வர்றதுக்கு அவங்க மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வராமல் பாவம் ராஜு வந்து அவனோட தங்கச்சியை ஒன்றும் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டான். யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக விதவை கோலத்தில் வந்தா அவனால் அது தாங்கவே முடியல. அவங்க மாப்பிள்ளை வீட்லேயும் முக்கியமானவங்கெல்லாம் போனதுனால இந்த கல்யாணத்தை அதெல்லாம் அவங்க பெருசுப்படுத்தலை. அவளை அன்றைக்கே கிளம்பி வந்தவ தான். அப்புறம் யாரும் அங்கேருந்து வரவும் இல்லை, இவளை வந்து பார்க்கவும் இல்லை அந்த தங்கச்சியை. இவன் என்ன செய்வான், வருத்தத்தில் இருந்தான் ராஜேஷ். கொஞ்ச நாள் ஆனாக்க பசி பத்தும் பறக்கும்னு சொல்லுவாங்க, பசி வந்தால். அந்த மாதிரி பசி எல்லாத்தையும் விரட்டிடுச்சு. சாப்பாடு சாப்பிட்டாகணுமே, இவ்வளோ பெரிய குடும்பம். அவனுக்கு தெரிஞ்சது ஒரே பூ வியாபாரம் ஒன்று தான். அதுக்காக வேலைக்கு போயிட்டான். ஊரில் அங்கங்கே திருவிழா, அது இல்லை கல்யாணம் காட்சி எல்லாத்துக்கும் இவங்க பூக்கடையிலேருந்து எல்லாம் பூவெல்லாம் போகும். அன்றைக்கி ஒரு நாளைக்கு ராஜு வந்து 5-6 மாதம் ஓடிடுச்சு. என்னடா இது, எல்லாருக்கும் நம்ம கடையிலேருந்து நான் கொடுத்து கொடுத்து அனுப்புகிறேன், ஆனால் வீட்டுக்கு ஒரு முழம் பூ கூட என்னால் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்ட்டு அவன் பக்கத்து கடைக்காரன் இருக்கான்ல, அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அழுறான். அந்த அப்புறம் அழுதுட்டு இவன் சமாதானப்படுத்தி அவனை வீட்டுக்கு அனுப்பிட்டான். இவன் நெக்ஸ்ட் டே அன்றைக்கி நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லைடா, நான் காத்தாலே எழுந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுமா, என் ஃப்ரெண்டு ராஜு கவலைப்படுறான் அப்படின்ட்டு. அதனால் என்னப்பா, அந்த பொண்ணு நம்மளுக்கு தெரியும், நீ அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினச்சாக்கா தாராளமாக அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, நம்ம எனக்கு நீ என்ன சோறு போடுறியோ அதே அவளுக்கு போடு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. அதை போய் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட ராஜேஷ்கிட்ட சொல்லுவான், எங்கள் அம்மா இந்த மாதிரி சொல்லிட்டாங்கடா, உனக்கு விருப்பம் இருந்தாக்கா நீ வந்து இந்த மாதிரி வீட்டில் பேசி உன் தங்கச்சியை கிராண்டாக கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு கோவிலில் வச்சு கூட நம்ம சின்ன சாதாரணமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னால் நீ படுற கஷ்டத்தை என்னால் தாங்கவே முடியல, அதுவும் நேற்று நீ சொல்லி அழுதது ராத்திரி முழுக்க எனக்கு தூக்கமே வரல, என்னால் உன்னோட கஷ்டத்தை போக்க முடிஞ்சால் சரி, அதுக்காகவே நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் அதில் கஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். ராஜேஷ்க்கு அப்படியே என்ன சொல்லுதுன்னு தெரியல, அவரே சந்தோஷம் அவனுக்கு. இப்படி திடீர்னு இப்படி ஒரு மகிழ்ச்சி வரும்னு அவனுக்கு தெரியாது. அவன் நண்பனை கட்டி அணைச்சிக்கிட்டு, நீ தான்டா எனக்கு உண்மையான உயிர் தோழன் அப்படிம்பான்.
ஏன்டா இப்படிலாம் சொல்கிற? ஒரு ஃப்ரெண்டோட கஷ்டம்னா அவனோட ஃப்ரெண்டு தான்டா தீர்த்து வைப்பாங்க. வள்ளுவரே அப்படி தானடா சொல்லியிருக்காரு, கவலைப்படாத அப்படின்ட்டு அவன் வீட்டுக்கு போகும்போது இந்தா அப்படின்ட்டு அவனும் பூக்கடைக்காரன் தானே, ஒரு பூ பொட்டலத்தை கொடுத்து அனுப்புகிறான். இனிமேல் நீ வீட்டுக்கு பூ எடுத்துன்னு போ அப்படின்ட்டு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.